Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பறித்து அதில் பார்த்திங்கன்னா ஒரு சட்னி செய்ய போகிறோம். வாங்க செய்யும்போதே நன்மைகளை பார்க்கலாம். முருங்கைக்கீரை நம்ம இதை மாதிரி பறிச்சுட்டு ஒரு துணியில் மூடி வச்சிட்டோன்னும் பொழுது எடுத்து உதுத்தோன்னா எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உதிர்ந்துடும். சில பேர் இந்த கீரையை வந்து உருவணுமே, இதுக்காகவே இந்த முருங்கைக்கீரையை சமைக்க மாட்டாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு இதை மாதிரி உதறி விட்டிங்கன்னா எல்லாம் கொட்டிடும். அப்புறம் காம்பு எடுத்துகிட்டு நம்ம சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம முருங்கைக்கீரை நன்மைகளை தொடர்ந்து பார்க்கலாம். எல்லா கீரைகளையும் பார்த்திங்கன்னா ஒரு நட்டு வச்சுட்டு உடனே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த முருங்கைக்கீரை மரத்தில் இருக்கிறதால எப்பயுமே நமக்கு 365 நாளும் தொடர்ந்து கிடைக்கும். ஆஸ்துமா, மார்சளி, சைனஸ், சுவாச கோளாறு இருக்குன்றவங்க கண்டிப்பாக இந்த கீரையை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. ரத்த அழுத்தம் நல்லா ஒரு சீராக இருக்கணுமா, அதுக்கு நல்ல மருந்துனாலும் இந்த கீரை தான். ரத்த சோகை நிறைய பேருக்கு இப்போ மென்சஸ் டைமில் நிறைய ரத்த போக்கு போகுதுன்னா அவங்களுக்கு ரத்த சோகை வரும். அதை விரட்டுற தன்மையும் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. ரத்தத்தை சுத்தம் பண்ணுற தன்மையும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. நிறைய விஷயம் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த கீரைக்கு அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சமையலில் மரியாதையே கொடுக்கறது இல்லைன்னே சொல்லலாம். கால்சியம் சத்து நிறைய இந்த கீரையில் இருக்கிறதால எலும்பை பார்த்திங்கன்னா நல்லா பலப்படுத்துது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது அந்த பிஞ்சு எலும்பு பார்த்திங்கன்னா நல்லா உறுதியாக இருக்கும். வயசானவங்க சாப்பிடும்பொழுது எலும்பு தேய்மானம் வந்து தவிர்க்கப்படுது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு இதை மாதிரி காம்புகள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி சட்னி தான் அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு காம்பு இல்லாமல் உருவி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், பொரியல் இதுதான் பண்ணுவாங்க. ஆனால் இது மாதிரி சட்னி செய்திங்கன்னா அடிக்கடி வீட்டில் செய்ய முடியும். குழந்தைங்க பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், 2 வெங்காயம், 2 தக்காளி. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லை முழுசாகவும் போட்டுக்கோங்க. நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு கீரை இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு அப்புறம் தாய்ப்பால் கொடுக்குறாங்க. நல்லா தாய்ப்பால் சுரக்கணுன்னும் போது இந்த சட்னி அவங்க ஒரு டிஃபனுக்கு எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் பழ அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் நம்ம போட போகிறது. நல்லா இதை எண்ணெயிலேயே வதக்கிடணும். அந்த வதக்கிறதுலையே அந்த கீரை பார்த்திங்கன்னா வெந்துடணும். இந்த கீரை வேகாமல் இருந்ததுன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்கை உருவாக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுங்க. ஓவராக பார்த்திங்கன்னா நீங்கள் ஹீட் வச்சிங்கன்னா அந்தளவுக்கு வேகாது. அதனால் சிம்மில் வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, புளி, பச்சை மிளகா, கீரை பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க.
நிறைய பேருக்கு யூரினல் இன்ஃபெக்ஷன், என்ன வெளியில் எங்கன்னா போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வராங்கன்னா யூரினல் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஆகும். அதை மாதிரி சிறுநீரக பாதையில் தொற்று ஏற்படுதுன்னா அவங்களும் இந்த கீரையை அதிகமாக எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை அடிக்கடி பொரியலையே நம்ம செய்து சாப்பிட்டோன்னா நமக்கு பார்த்திங்கன்னா வெறுத்து போயிடும். இதை மாதிரி ஒரு சட்னி மாதிரி செய்து சாப்பிட்றோன் போது பித்த மயக்கம், மலச்சிக்கல், கண் நோய், மந்தமாக இருக்கிறது இதெல்லாம் போகும். ஏன்னா நம்ம இதை நல்லா அரைச்சிடுறதால. முருங்கைக்கீரைக்கு ஒரு குளிர்ச்சி தன்மை இருக்குது. அது நல்லா உடல் சூடை பார்த்திங்கன்னா தணிக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது, இந்த கீரை சாப்பிட்டா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 தடவை இதை மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரை ஒரு சட்னி மாதிரி செய்து சாப்பிட்லாம். சூப்பு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்க இதிலிருந்து சாறு எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சமாக தேன் விட்டு குடிக்கிறாங்கன்னும் பொழுது அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு அயன் கண்டென்ட் கிடைக்கும். ஸோ அதை மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வதக்கி எடுத்தது நல்லா ஆற வச்சுட்டு இதை மாதிரி 1-2 தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இதை மாதிரி வாயில் தட்டுப்படணும், அப்போ தான் சுவையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிட்டோன்னா தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு தான் இந்த கீரைன்னு கிடையாது. இது சாறு எடுத்து லெமன் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மூஞ்சிக்கு மசாஜ் பண்ணி பாருங்கள். முகம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். முகப்பரு இருக்கிறவங்க இந்த சாறு, லெமன், கஸ்தூரி மஞ்சள் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு குளிச்சு குளிச்சு பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். நமக்கு முகப்பருவும் பார்த்திங்கன்னா வராமல் இருக்கும். பாக்டீரியா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்கின்னுக்கு வர்றதை தடுக்குது. ஸோ வெளிப்பூச்சாவும் பயன்படுத்தலாம், உள்ளுக்கும் சாப்பிட்லாம். இதன் மூலமாக நமக்கு இருக்கிற அந்த எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மேலுக்கும் சரி உள்ளுக்கும் சரி நமக்கு வராமல் தடுக்கலாம். கல்லீரலை நல்ல ஒரு பலப்படுத்துகிற தன்மை இந்த கீரையில் இருக்குது. முக்கியமாக புற்றுநோய் வராமல் தடுக்கிற தன்மை அதிகம்னுட்டு இப்போ அறிவியல் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நிறைய பயன்படுத்துங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த சட்னி பிடிக்கல, பொரியல் பிடிக்கலன்னா நல்ல ஒரு தக்காளி கொஞ்சமாக வந்து ஏற்கனவே வதக்கணும் பாருங்கள், அந்த ஐட்டம் அப்படியே நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை கொடுக்கலாம். இதை மாதிரி கொடுக்கும் பொழுது சின்ன குழந்தைங்கன்னு கிடையாது, நல்லா நீரிழிவு நோயாளிங்க இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது, சீரான அளவில் வைக்கக்கூடியது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதுக்கு இந்த சூப் மாதிரி குடிச்சிடுறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன்றுமே இல்லை, இப்போ நான் அரைச்சிருக்கேன்ல, அதை நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை குடித்தாவே போதும், நல்லா நமக்கு வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எதுவுமே வராது. இதை நம்ம ஒரு அடையாவும் செய்து சாப்பிட்லாம். கேழ்வரகுல நல்லா கையளவுக்கு வேர்க்கடலை, சின்ன வெங்காயம், தூளாக கட் பண்ணி போட்ட பச்சை மிளகாய், கேழ்வரகு மாவில் போட்டு தேவையான உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்து தட்டி சாப்பிட்டோன்னா ராகி அடைன்னு சொல்லுவாங்க. இது வடையாகவும் தட்டி போடலாம். நம்ம டயட்டில் இருக்கணும் பொழுது இதை அடையாகவும் போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த முருங்கைக்கீரையோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடை அட்டகாசமான சுவையில் இருக்கும்.
உடலில் சர்க்கரை அளவை சீராக வைக்கிது. இதனால் நிறைய நீரிழிவு நோயாளிகள் அடிக்கடி எடுத்துக்கலாம். இந்த முருங்கை தண்ணீர் குடிக்கிறது பார்த்திங்கன்னா தலை முடி உதிருதுன்றாங்க பாருங்கள், அவங்க அடிக்கடி எடுத்துக்கும் போது தலை முடி பார்த்திங்கன்னா உதிராது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே இந்த முருங்கைக்கீரை நல்ல மருந்து. நல்லா சிம்மில் வச்சு இந்த அடையை வேக வச்சுக்கோங்க. இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டிருக்கேன். 1-2 வேர்க்கடலை வாயில் மாட்டினா தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரையும் வேகணும், கேழ்வரகு மாவும் வேகணும். படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல கண் பார்வை இருக்கணுன்னும் பொழுது அடிக்கடி முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை நல்லா சாறு எடுத்துகிட்டு லெமன் போட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு நம்ம ஒரு ஜூஸ் மாதிரியும் குடிச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த டைப்பில் குடிக்கும்பொழுது உங்கள் உடல் ஏற்றுக்குதோ அதை மாதிரி வகையில் நிறைய முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. எது சாப்பிடும்போது உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த முறையில் சாப்பிடாதீங்க. ஆரோக்கிய பதிவுகள் இன்னும் நிறைய பார்க்கணும் போது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.